வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரிஜினல் ஸ்டோரியை ஒரு ட்ரூ ஸ்டோரி பேஸ் பண்ண ஒரு மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொரியன் மூவி தான். கொரியாவில் உண்மையிலே நடந்த விஷயத்தை அப்படியே எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த படத்தோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ taxi driver அப்படின்றது தான். கிட்டத்தட்ட இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனோ செவன்டீனில் ரிலீஸ் ஆன படம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரிஜினல் ஸ்டோரியை பேஸ் பண்ண மூவி. இந்த மூவியை யாருக்கு சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரிஜினல் ஸ்டோரியை விரும்பக்கூடியவங்க, ட்ரூ ஸ்டோரியை விரும்பக்கூடியவங்க, குறிப்பாக வந்து பத்திரிக்கையாளர்கள். ஒரு பத்திரிக்கையாளர் வந்து ஒரு செய்தியை கொண்டு வரார் அப்படின்னா எவ்வளோ சிரமப்பட்டு கொண்டு வராங்க. நிறைய செய்திகள் நம்ம பத்திரிக்கையில் வந்து சாதாரணமாக சின்னதாக பார்ப்போம். ஆனால் அந்த செய்திக்கு பின்னாடி அதை கொண்டு வர்றதுக்காக அவங்க போடக்கூடிய எஃபர்ட் அப்படின்றது கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா, நார்த் இந்தியாவில் பீகாரோ உத்தரப்பிரதேசம்னு நினைக்கிறேன், நான் எனக்கு தெரிஞ்சது பீகார் தான் நினைக்கிறேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே நடந்த ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வந்ததற்காகவே அந்த பத்திரிகையாளர் வந்து கொலை செய்யப்பட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு செய்தியை கொண்டு வர்றதுன்ற சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி இந்த ஆட்டோக்ராட்டிக் ரூலுன்னு சொல்லுவாங்க, இந்த மிலிட்ரி ரூலு அல்லது வந்து சர்வாதிகார ஆட்சி நடக்கும்போது ஒரு செய்தியை வெளியில் கொண்டு வர்றதுன்றது சாத்தியமே கிடையாது. அப்படி கொண்டு வரக்கூடிய அத்தனை பத்திரிகையாளுமே ஹீரோ தான். அதை மாதிரியான விஷயத்தை விரும்பக்கூடியவங்க பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் வந்து பார்த்திங்கன்னா taxi driver. இந்த படத்தோடைய ஸ்டோரி, ஒரிஜினல் ஸ்டோரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா கொரியாவில் ஸ்டார்ட் ஆகும். சியோல், சவுத் கொரியாவுடைய சியோல் ஸ்டார்ட் ஆகும். ஒரு taxi driver இருப்பான். இந்த டாக்ஸி டிரைவருக்கு பணம் சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவனுக்கு வந்து மனைவி இருக்க மாட்டாங்க. அவனுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கும். தினமும் அந்த பொண்ணை ஸ்கூலுக்கோ அல்லது அவன் தனியாகவோ விட்டுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸி ஓட்டிகிட்டு இருப்பான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிறைய பணம் சம்பாரித்து தன்னுடைய பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கிடைக்கும். என்னென்னா, இந்த மாதிரி நானும் ஒருத்தரை வந்து இந்த சிட்டிக்கு கொண்டு போக போகிறேன், லா அந்த சிட்டியை லாக்டவுனில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, நீ எப்படி கொண்டு போக போகிறேன்னு கேட்பாங்க. இல்லை எப்படின்னா கொண்டு போகணும், ஏன்னா வந்து அவன் வந்து எனக்கு நிறைய பணம் தரான்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பணத்துக்காக நான் அவனை அங்கே கொண்டு போய் இதை விட்டு தான் ஆகணும்னு சொல்லுவான். இதை கேட்ட நம்ம taxi driver என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவார். ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுவார், அவன் சொன்ன இடத்துக்கு இவர் போயிடுவார். அவனுக்கு பதிலாக இவர் போய் நின்றுடுவார். நின்றுட்டு அவன் அங்கே அவன்கிட்ட பேசி அவனை வண்டியில் ஏற்றிப்பார். அவன் கேட்பான், உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு. தெரியுமே அப்படின்வான். எங்கே போகணும் அப்படின்லாம் வந்து என்ன சொல்லிட்டேன், என்ன வேணால் நடக்கலாம், நீங்கள் ஓகேவான்னு கேட்பான். ஓகே ஓகே ஒரு பிரச்சனையும் இல்லை, கேட்டு சொன்னபடி பணத்தை கொடுத்துருவீங்களா, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கிளப்புவான். தலைவன் வந்து அந்த சிட்டிக்குள்ளே போகும்போது ஃபுல் லாக்டவுனில் இருக்கும் சிட்டி, மிலிட்ரி தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அங்கே போயிட்டு போக முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். மிலிட்ரி வந்து அவங்களை திருப்பி அனுப்பிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகைலாம் சொல்லுவான், நீ எப்படின்னா உள்ளே கூட்டிகிட்டு போனால் தான் பணம், இல்லைன்னா பணம் கிடையாதுடா அப்படின்ட்டுவான். உடனே இவனு என்ன பண்ணுவான், ஒரு காட்டு பாதை வழியாக ஒரு ஃபாரஸ்ட் ரூட் வழியாக போய் அந்த சிட்டிக்குள்ளே போயிடுவாங்க. சிட்டிக்குள்ளே போனால் சிட்டியே அப்படியே மயான அமைதியாக இருக்கும். அங்கே தான் வந்து ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து ஒரு இவங்களை கிராஸ் பண்ணி ஒரு லாரி போகும். லாரி ஃபுல்லாக வந்து போராட்டம் பண்ணக்கூடிய போராட்டக்காரர்கள் இருப்பாங்க, இந்த அடிப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி போன்னு சொல்லுவான். இவனும் கேமரா எடுத்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டே போவான். ஒரு கட்டத்தில் அந்த வேன்லேயே இவன் போயிடுவான், அந்த லாரிலேயே அவன் ஏறி போயிடுவான் அந்த பத்திரிக்கையாளர். இவன் என்ன சொல்லுவான்னா, நீ என் பின்னாடியே வா, நான் வந்து ஹாஸ்பிட்டல் வரலும் போயே ஆகணும்னு சொல்லுவான். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா திரும்பிடுவான். திரும்பி வேறு ஒரு டேரெக்ஷனில் போவான், தப்பிச்சு போயிடலாம், இங்கே வந்து சிட்டியில் இருக்கிறது நமக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லிவிடுவான். இவனே முடிவு பண்ணி இந்த taxidriver திரும்பிடுவான். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அழுதுட்டு இருப்பாங்க. அழுதுகிட்டே இருந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய பையன் எங்கன்னே தெரியல, காணாமல் போயிட்டானா, கொன்னுட்டாங்களானே தெரியலன்னுவாங்க. சரி வாங்க ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை ஏற்றிக்கின்னு ஹாஸ்பிட்டல் போவான். போயிட்டு அந்த பத்திரிக்கையாளர் பார்த்து என்ன சொல்லுவான் அப்படின்னா, என் பணத்தை கொடுத்துரு, நான் இப்பயே கிளம்பிடுறேன், நீ எப்போனா போடா அப்படின்வான். இட்டுன்னு வந்து இட்டுன்னு போய் திரும்ப சியோரில் விட்டா தாண்டா பணம், இல்லைனா பணம் கிடையாதுறான்வான். அவனுக்கும் சப்போர்ட் நிறைய வந்துடுவாங்க. சரி வேறு வழியே இல்லை, பணம் நமக்கு அத்தியாவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவனை அங்கேயே இருப்பாங்க. அப்போ வந்து அங்கே ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தை இந்த பத்திரிக்கையாளர் வந்து மேலேருந்து கவர் பண்ணிகிட்டு இருப்பான். இதை வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பார்த்துருவான். அவன் வந்து உடனே என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒரு நோட்டீஸ் கொடுப்பான். அவனை அந்த பத்திரிக்கையாளராக வந்துட்டா பிரச்சனை இல்லை, நாங்களாம் வீடு வீடாக தேடினா அவங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படி தேடி போய் அவனை பிடிச்சாங்களா இல்லையா, அவங்க அந்த இடத்துல இருந்து தப்பிச்சாங்களான்றது தான் அந்த ஸ்டோரி. நமக்கே தெரியும் நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சிட்டு இருப்பாங்கன்னு. ஆனால் எப்படி தப்பிச்சாங்கன்றது ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க. பணத்துக்காக அவன் வந்து அந்த வேலை செஞ்சுருந்தாலுமே அவன் வந்து ஒரு காப்பாற்றணும், இந்த விஷயம் வந்து உலகம் முழுக்க வந்து போய் சேரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். ஏன்னா அங்கேருந்து தப்பிச்சு போயிடுவான். அந்த டிரைவர் மட்டும் இன்னொரு ஒரு ஆப்ஷனில் தப்பிச்சு போயிடுவான். ஆனால் வந்து அங்கே போயிட்டு வந்து இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது, உண்மையில் அங்கே என்ன நடக்குது அந்த சிட்டிக்குள்ளே அப்படின்றத அவன் பார்க்கும்போது அவன் ரொம்ப கஷ்டமாயிடும். அவ்வளோ பேர் நம்ம கண்ணு முன்னாடி செத்து போனால் அவ்வளோ போராட்டம் நடக்குது. ஆனால் இவன் என்னடான்னா அங்கே அங்கே வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது, எல்லோரும் நல்லா இருக்காங்கலாம் சொல்லிட்டு திரியிறானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் அந்த பத்திரிக்கையாளர் கூட்டிக்கிட்டு தப்பிச்சு வருவான். எப்படி தப்பிக்கிறான்றதான் சூப்பரான சீனு. அவனுக்கு வந்து அந்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டாக்ஸி டிரைவரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு மிலிட்ரினா நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அந்த மிலிட்ரி எப்படி வந்து அவனை அட்டாக் பண்ணுறாங்க, அங்கேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்ற ஒரு சீன் இருக்கும். அந்த டிரைவிங் சீன் நல்லாவே இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து truestory. இந்த taxidriver என்ன பண்ணுவான்னா அந்த பத்திரிக்கையாளர் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுடுவான். விட்டுட்டு உன்னுடைய பேர் என்னன்னு கேட்பான் அந்த பத்திரிக்கையாளர். இவன் என்ன பண்ணுவான், ஒரு ஃபேக்கான நேம் சொல்லிவிடுவான். அவனுடைய ஒரிஜினல் பேரை சொல்ல மாட்டான். அந்த காசை வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுவான். இதுதான் ஸ்டோரி. இது வந்து உண்மையிலே நடந்தது. அந்த பத்திரிக்கையாளர் உலகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நைன்டீன் எயிட்டிஸில் நடந்த அந்த கொரியாவில் நடந்த ஒரு விஷயத்தை உலகம் முழுக்க கொண்டு போனார். அவ்வளோ விஷயத்தை கொண்டு போயும் அவருக்கு ஒரே ஒரு வருத்தம். அவர் வந்து சாகும்போது அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அவர் பையன்கிட்ட சொல்லியிருப்பார் என்னென்னா, நான் இந்த மாதிரி ஒரு டாக்ஸி டிரைவரை எனக்கு ஹெல்ப் பண்ணால் அவன் இந்த பேரை சொன்னான், எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சிரு, நீ அவனை பார்த்து நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லியிருப்பான். அதுக்காக அவர் பையன் வந்து தேடுவார். அப்போ தான் இந்த விஷயம் வந்து மற்றவங்களுக்கும் தெரியும், கொரியாலேயே மற்றவங்களுக்கும் தெரியும். ஆனால் பட் கடைசி வரைக்கும் அந்த டாக்ஸி டிரைவர் யார், அவன் என்ன ஆனான்றதே கண்டுபிடிக்கவே முடியாது. அவனும் பத்திரிக்கைலாம் விளம்பரம் கொடுத்து பார்ப்பாங்க, ஆனால் அவன் வெளியிலவே வரமாட்டான். இதுதான் ஒரிஜினல் நடந்தது, அதை அப்படியே ஸ்டோரியாக எடுத்து வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூவி. இந்த மூவி வந்து ஒரு பயங்கரமான மூவி அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அந்த கண்ட்ரியில் நடந்த ஒரு அநீதியை அந்த கண்ட்ரியே படமாக எடுக்க விட்டு மற்றவங்களுக்கும் காட்டுறன்ற ஒரு விஷயன்றது சாதாரண விஷயமே இல்லை. நீ யோசிச்சு பாருங்களேன், ஒரு கண்ட்ரி இருக்குது, அந்த கண்ட்ரியில் வந்து ஒரு போராட்டம் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க புரியாமல் பேசுகிறாங்கங்க அப்படின்னு பத்திரிக்கையாளர்லாம் சொல்லுவாங்க. இல்லது அந்த மாதிரி போராட்டமே நடக்கலை, பத்து பேர் தான் வந்தாங்க என்னென்னோ சொல்லி சமாளிப்பாங்க. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரியான போராட்டம் நடந்தது, இந்த மாதிரி ஒரு அநீதியை எங்கள் அரசாங்கம் செஞ்சது, இல்லது எங்கள் மக்களை இன்னொரு மக்களுக்கு செஞ்சாங்க, அதிகாரத்தில் இருக்கவங்க அதிகாரம் இல்லாத மக்களுக்கு செஞ்சாங்கன்றதெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்றத வந்து சாத்தியக்கூறே இல்லாத விஷயம். அந்த விஷயத்தை படமாக எடுத்து வெளியிட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு நம்ம ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ரொம்ப பெரிய அளவில் ஆக்ஷன் இருக்குமானா கிடையாது, ஒரு truestory. இந்த படம் பார்த்து முடிச்ச அப்புறம் ஒவ்வொரு பத்திரிக்கையாளரும் உலகளவில் போர் நடக்கக்கூடிய நாடு, போராட்டங்கள் நடக்கக்கூடிய நாடுலேருந்து செய்தியை எப்படி மக்கள் கொண்டு வராங்க அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு நிமிஷம் தங்களுடைய உயிரை வந்து பணையம் வச்சு தான் கொண்டு வராங்க. அவங்களுடைய லைஃப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக இந்த மூவியை மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye bye from Prabhakaran.